ஏய், சோத்தால் அடுத்து பின்னுங்கள்.
என்னங்க என்னங்க?
என்னுடைய மகனை எதிர்கொண்டு அழைத்து வரும்படி அமைச்சருக்கு கட்டளையிட்டு இன்னும் மகன் இன்னும் காணவில்லையே.
ஆமா உண்மைதான். கண்டிப்பா வருவாரு, மகனோட மந்திரியும் வருவாரு, குறையா இருக்காரு.
சரி, அமர்ந்து பாரு.
அமருங்க அமருங்க.
ஆபத்து ஆபத்து ஆபத்து.
ஆபத்து.
கொற்றவா ஆபத்து.
அமைச்சர் அவர்களே, யாரால் என்ன ஆபத்து?
நம் நாட்டிலே இதுவரையிலும் நிகழாத சம்பவம் என்று நிகழ்ந்து விட்டது.
என்ன அப்படி என்ன நிகழ்ந்து விட்டது?
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று சொல்லக்கூடிய சம்பவங்கள் நம் நாட்டின் ஏட்டில் கூட இதுவரை எழுதப்படவில்லை. ஆனால் ஓர் கயவன் இன்று காமத்திற்கு ஆசைப்பட்டு இரு பார்வையுமற்ற முதியவரை கொலை செய்து விட்டான்.
ஆனால் நமது நாட்டில் இப்பேற்பட்ட தீமை செயலை செய்தானா?
ஆம் ஆம்.
அந்த கொலைக்கார பாவியை சும்மா விட்டீர்களா?
இந்த ராஜதுரையின் பிடியிலிருந்து யாருமே தப்ப முடியாது. பிடித்து விட்டேன் அவனை.
அழைத்து வாருங்கள் இந்த நீதிமன்றத்துக்கு அவர்.
ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்று என்றால் அதற்கு அர்த்தம்,
யாராக இருந்தாலும் தண்டனை.
யாராக இருந்தாலும் தப்பு செய்தவனுக்கு தக்க தண்டனை அளிப்பேன் இந்த மன்னன்.
அப்படியா?
ஆம்
கொண்டு வா அவனை.
மகனே,
இளவரசனா கொலையாளி?
அறிவழகா, அயல் நாட்டுக்கு சென்று
ஆமா இளவரசர் என்னது?
இளவரசனா?
பட்ட படிப்பை எல்லாம் படித்து விட்டு
எப்பா
ஐயோ ஐயோ,
வருவாய் என்று இந்த தாய் எதிர்பார்த்து இருந்தீரடா. இப்படி கையில் விலங்கு குற்றவாளி போல் வந்து நிற்கின்றாயே, என்னடா நடந்தது?
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த அன்னை நீங்கள். உங்கள் மீது ஆணையாக சொல்கிறேன், நான் எப்படிப்பட்ட கொலையை நான் செய்யவில்லை அம்மா. என்ன நம்புங்க, என்ன நம்புங்க.
என்னங்க, இதில் ஏதோ சதி வேலை நடந்திருக்கின்றது. நீங்கள் தான் தீர விசாரிக்க வேண்டும் சுவாமி.
ஆற தீர விசாரிக்கிறேன், கொஞ்சம் ஒதுங்கு மகனே.
அப்படியாகட்டுங்க.
அப்பா,
அயல்நாடு சென்று பட்டப்படிகளை முடித்து பட்டங்களை பெற்று வருகிறேன் செய்தி வந்திருந்தது. ஆனால் இந்த நாட்டையே குதூகல கொண்டாட்டமாகவே மாயில தோரணமும் மகர கலசமும் மேல வாத்தியம் மத்தாபுலும் மாணிக்க விளக்குகளும் ஆடல் அழகுகளை கொண்டு வந்து ஆட வைத்து நீ வருவாய் என்று எதிர்பார்த்து பெருமையோடு இருந்து போனா கரத்தில் விலங்கிட்டு வருகின்ற மகனே, கொலைக்காரன் என்று பெயர் படைத்து கேவலம் ஒரு பிச்சைக்காரி மீதான் நீ ஆசைப்பட்டாய். உண்மையா?
அப்பா,
தந்தையிடம் கூரடை எடுத்து
நான் யார்? உன்னுடைய மகன். உன்னுடைய மகன் இப்படிப்பட்ட செயலை செய்திருப்பேனா? நினைத்து பாருங்கள் தந்தையை, நினைத்து பாருங்கள். நான் என்ன செயலை செய்யவில்லை அப்பா, சொல்வதை கேளுங்க.
அமைச்சர் அவர்களே,
கொற்றவா
இந்த கொலை அந்த இடத்தில் நடந்தது.
போர் தாமரை குளத்தின் அருகே நிகழ்ந்தது சம்பவம்.
கொற்றமரை குளத்திற்கு பெண்கள் தண்ணீருக்கு போவதற்கு ஒருவருக்கும் சாரசாரையாக போய் கொண்டிருப்பார்கள், வந்து கொண்டிருப்பார்கள்.
அநேக பெண்கள் செல்வார்கள்.
ஆமாம், என்னுடைய மகன் தான் இந்த கொலையை செய்தான் என்று இதற்கு தகுந்த சாட்சி இருக்கின்றதா?
சாட்சி என்னிடத்தில் இருக்கின்றது.
ஆம், இங்கே பார், சாரீரம் இல்லாத சங்கீதம், சாட்சி இல்லாத வழக்கு இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. என் மகன் தான் கொலைக்காரன் என்று சாட்சி, அப்படிப்பட்ட சாட்சியை கொண்டு வாருங்கள்.
தங்கச்சி அமலா, தங்கச்சி அமுதா,
அலையிறாங்க அம்மா.
யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
மன்னா, இதே முல்லை நாட்டை சேர்ந்தவள் தான்.
உன் பெயர் என்ன?
என்னுடைய பேர் அமுதா.
அமுதா. இதே முல்லை நாட்டை சார்ந்தவளா?
உண்மைதானுங்க
உனக்கு என்ன தொழில்?
ஐயா. வீதி வீதியாக சென்று பிச்செடுத்து பிழைப்பது எனக்கு தொழில்
பிறகு
ஐயா. இரு கண்களை தெரிய தந்தை வைத்துக் கொண்டு வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைத்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய தந்தைக்கோ தாகம் அதிகரித்து விட்டது. பொத்தவரைக்குள் சென்று தண்ணீர் கொண்டு வரும் நேரத்திலே இந்த பாவி என்னை சந்தித்து இருக்கின்றார். என்னை அடைய வேண்டும் என்று தளபதியத்தில் முறையிட்டிருக்கிறார். அந்த தளபதியோ என்னிடத்தில் தகத முறை நடந்து கொண்டால் எப்படியோ அந்த பெண்ணை அடைந்து விடு என்று கூறி என்னை அடைய நேரத்தில் தந்தை குறுக்கிட்டார். அப்போது என்னுடைய தந்தை இந்த பாவி கொன்று விட்டார் ஐயா, கொன்று விட்டார்.
அப்பா, நான் கொன்றேனா? நானா கொன்றேன்?
பேசாத பேசாத,
இல்லை அப்பா, இல்லை, நான் கொலை செய்யவில்லை.
சாட்சி சொல்லு.
என்னுடைய தந்தையை கொல்லும் பொழுது
ஏதான் கொலை பண்ண
பேசக்கூடாது.
என்னுடைய தந்தையை கொல்லும் பொழுது கரத்தில் கத்தி இருந்ததை நான் பார்த்தேன்டா.
பாருங்க, சத்தியமா சொல்றது, இந்த துண்டு எனக்கு உதவாத போட்டு நான் கண்ணால பார்த்தேன் தெரியுமா?
என்ன பார்த்தாய்?
கொலை பண்ணத அப்படியே கத்தியை பிடிச்சிக்கின்னு ஓத்துல குத்துனான்.
ஒதுங்கு.
தங்கச்சி நீ போமா.
ஏய் மகனே, அறிவழகா, இந்த கேவல ஒரு பிச்சைக்கார மீது நீ ஆசைப்பட்டு இருக்கின்றாய்.
அப்பா, வா,
அவளை கற்பழிக்க முயலும் சமயத்தில் அவருடைய தந்தை தடுத்து நிறுத்திருக்கிற, தந்தை தடையாக இருக்கிறார் என்று தந்தையை கொலை செய்திருக்கின்றார்.
நானா?
சரியான சாட்சி தன்னுடைய மகளை வந்து கூறுகின்றார். சரி, நீ கொலை செய்யவில்லை என்று உனக்கு சாட்சி இருக்கின்றதா?
என்ன நீங்கள் சாட்சி கேட்கிறீர்கள்?
ஆ,
அந்த கடவுள் தான் சாட்சி.
யாரு?
கடவுள்.
அதோ கல்லாக நிற்கின்றது அந்த சிலை. இங்கு வருமா? சாட்சியம் அளிக்குமா? வர சொல்ல, வர சொல்றா.
அடா படுபாவி. அப்பா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அந்த உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள் ஏன் தனியானார்
வா, கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்,
இரக்கத்தை இழந்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் தனியானார் மனமல்லாய் போல் மனிதர்களாலே.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை செய்தவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் அதிகாரே,
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் தனியானார் மனமல்லாய் மனிதர்களாலே.
உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன் தந்தையே, நான் எப்படிப்பட்ட செயலை செய்யவில்லை அப்பா, என்னை நம்புங்க அப்பா, என்னை நம்புங்க.
என்னங்க என்னங்க, இந்த பாவிகள் கூறுவது ஏதோ பொய் இருக்கிறது போல் தெரிகின்றது. நம்ம வளர்ப்பை பத்தி நம்மளுக்கு தெரியுங்க. பிள்ளை நிச்சயம் தவறு பண்ணிருக்க மாட்டாங்க.
ஏய் மனோன்மணி, கண்ணால் பார்ப்பதும் பொய், செவியினால் கேட்பதும் பொய், ஆற தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வார்கள்.
என்னங்க
அது போன்று ஆம், தன்னுடைய தந்தையை கொலை செய்தான் என் மீது ஆசைப்பட்டான் என்று அந்த மகளையை வந்து ஏழை ஒரு பிச்சைக்காரி சொல்லுகின்றார்.
உண்மைதாங்க.
இவனை சாட்சி நீ கொலை செய்யவில்லை என்று சாட்சி கேட்டால் கடவுள் தான் சாட்சி என்கிறார். ஆ, இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள இந்த கொலையை நீதானே செய்தார்,
இல்லை அப்பா, இல்லை, நான் செய்யவில்லை, சத்தியமாக நான் செய்யவில்லை.
செய்யவில்லையா? ஏய்,
அட என்னடா பல வீட்டில் பேசுற?
அப்பா.